மீனராசிக்காரங்களை இந்த நேரம் வஞ்சனையே இல்லாம சனி பகவான் வச்சு செய்யறாருன்னு சொல்லலாங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில பாதிப்புங்கிறது அப்படி இருக்குது. நிறைய விஷயங்களை நீங்க மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. பயப்படாம எந்த விஷயத்துலயும் நீ எதிர்காலத்தை நினைச்சுதான் ஓடியாகணும்னு நீங்க ரொம்பவே இந்த நேரம் பாடுபடுறீங்க. அதுல எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனாலுமே தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குது. மனசுல நிம்மதி இருந்தா தானே அடுத்த வேலையை கவனம் கொடுக்க முடியும். நிம்மதி இல்லாத பட்சத்துல அடுத்தடுத்த பாதிப்பு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, என்ன செய்யறது என்ன விடுறதுனே தெரியாம குழம்பி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டமாவது உங்களுக்கு சாதகமா அமையுங்கிறத ஒரு ஏக்கம். அந்த வகையில மீன ராசி அன்பர்கள் நீங்க எத்தனையோ வழிபாட்டு முறைகளை செஞ்சிருக்கலாம். ஆனா இந்த வழிபாட்டை அதுவும் இந்த நேரத்துல நீங்க செய்யறது சிறப்பான பலன்க. வஞ்சனையே இல்லாம செய்யக்கூடிய அந்த எந்த கிரகமா இருந்தாலும் இந்த வழிபாடு செய்யறதால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அந்த வகையில மீன ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே எந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலும் மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மக்களை வசியம் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது உண்டுங்க. அதாவது வசீகரமான முகத்தோட்டத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தான். பேச்சுவார்த்தையிலையும் அப்படிதாங்க. அதுவுமே தெய்வ வழிபாடுன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மரபு சார்ந்த விஷயம், சம்பிரதாயங்களை கடைபிடிக்கிறது எல்லாமே உங்களை விட்டு அவங்கள அடிச்சுக்க ஆள் இல்லைன்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்களை நீங்க இந்த நேரம் கவனிக்கணும். ஊருக்கு உதவுறதுக்கு முன்னாடி உங்க குடும்ப சூழ்நிலையை கொஞ்சம் பார்த்து நடந்துக்க பாருங்க. ஏன்னா 4 பேர் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அறிவுரை சொல்றங்கிற பேர்ல உங்க வாழ்க்கையில நிறைய பாதிப்பை தரக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால கவனம் கொடுக்கறது வேண்டாம். அதாவது தன்னுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், தான் வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், ஆலோசனை கேட்கங்கிற பேர்ல உங்ககிட்ட வந்து நிறைய பாதிப்பு உங்களுக்கு அவங்களாவே மூலமா ஏற்படும். அதனால கொஞ்சம் அந்த வகையில கவனமா இருக்க பாருங்க. யாருக்கிட்டையும் நெருக்கம் காட்டுறது வேண்டாம். சொந்த பந்தமா இருக்கட்டும், சுற்றத்தாரா இருக்கட்டும், அக்கம் பக்கமா இருக்கட்டும், கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதுங்க. மற்றபடி இந்த நேரம் எல்லாமே பாதிப்பா இருக்குதுன்னு அலட்சியமா இருக்க வேண்டாம். கண்டிப்பா வெற்றி தரக்கூடிய அமைப்பு தான். விடாப்புடியோடு இருக்கணும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா உடும்பு பொடி போட்டாவது அந்த விஷயத்தை நீங்க செஞ்சு முடிக்கணும். கண்டிப்பா அந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வார்த்தையில நிதானமா இருக்க பாருங்க, சிறப்பா இருக்குது. பண விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. எட்டாவது காசு கொடுத்தீங்கன்னா அந்த நேரம் சொந்த பந்தமா கூட இருக்கட்டும், ஏமாறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த காசு பண விஷயத்துல கவனமா இருக்கணும். மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. ரொம்ப முக்கியமா இந்த தாய் வழி சொந்த வந்த வகையில கொஞ்சம் இந்த நேரம் தொந்தரவு கொடுக்குங்க. அதனால அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு பெருசா பாதிப்புங்கிறது இல்லை. குரு பகவானுடைய அமைப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் வாரிசுகள் வழியிலும் குழந்தைகள் வழியிலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான்.
பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடியவங்களுக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சொத்து சேர்க்கைங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா அதுக்குள்ள பல மன போராட்டத்தை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த நேரம் தொடர்ந்து நீங்க முன்னவங்க வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாதுங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு தள்ளி போறதை விட எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளோட நிலையிலும் நல்ல நிலைமை இல்லைன்னு புலம்பி தவிச்சவங்களுக்கு அந்த நிலைமை மாறுது. இந்த நேரம் நிம்மதியான நேரங்கிறது குழந்தைகள் வழியில உண்டாகும். தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில இந்த நேரம் சிறப்புதாங்க. திருமணம் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல பெரிய இடத்துல திருமண யோகம் அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம எதை செய்யறதா இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்க பாருங்க, முடிவெடுக்க பாருங்க. பெரும்பாலும் மீனராசி என்பவர்களுக்கு இந்த தூக்கத்துல பிரச்சனைங்க, சரியா தூங்க முடியாம சூழ்நிலைங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதனாலேயே கண்களை சுத்தி கருவளை வர்றது, ஏதாவது ஒரு வகையில உடல்நல பாதிப்பு கொடுக்கறது இந்த நேரம் இருக்குது. பயப்பட வேண்டாம். மன அழுத்தம் இல்லாம இருந்துட்டாலே பாதி பிரச்சனை உங்களுக்கு நீங்குது. யோசிக்கிறது நல்லதுதான், ஆனா தேவையில்லாத கற்பனையை வளர்த்துறத இந்த நேரம் கொஞ்சம் நீங்க கைவிட பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். முடிஞ்ச வரைக்குமே குலதெய்வ வழிபாடு செய்யறது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. மனசை எந்த அளவுக்கு நீங்க ரிலாக்ஸா வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. வீண் பழி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வந்து நீங்க தான். ஏன்னா இந்த காலகட்டம் சொந்த பந்தமா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் உங்க நிலையை புரிஞ்சுக்க மாட்டாங்க. தேவையில்லாத வீண் பழி வந்து கொண்டு வந்து தருவாங்க. ஆனா மனசை பார்த்து நீங்க வந்து குழப்பிக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா தான் அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமா இந்த நேரம் ஏன் சிறப்பான நேரம்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கக்கூடிய நேரம், கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நேரம். நீங்க தொடர்ந்து இந்த நாட்கள்ல கந்த சஷ்டி விரதம் இருக்க பாருங்க. அப்படி முடியலன்னா கூட முருகப்பெருமானுக்காக நீங்க வீட்டுல தீபேற்றி வழிபாடு செய்யறது நல்லது. முருகன் வாகனம் சொல்லக்கூடிய மயில் இடது பக்கம் முகம் காட்டுறது இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நீங்க வழிபாடு செய்யறது நல்லதுங்க. வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இந்த நேரத்துல ஒரு தடவையாவது நீங்க தரிசனம் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது மீன ராசி அன்பர்களுக்கு உண்டு. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே முடிஞ்சவங்க பழனிக்கு ஒரு முறை நீங்க போய் வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா கடன் தொல்லை குறையக்கூடிய வாரம் தாங்க. ராசியில ஏன்னா சனிக்கு குருவோட 5ஆம் பார்வை அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அதாவது இன்னும் ஒரு 1.5 மாத காலத்துக்கு சொல்லலாம், கடன் தொல்லைங்கிறது கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய நேரம் தான். நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல நேரமா இருக்குது. பெரும்பாலான மீன ராசி அன்பர்களுக்கு பிரச்சனையே இந்த கடன் பிரச்சனை தான். அது கொஞ்சம் நீங்கக்கூடிய நேரம். காலம் தாழ்த்தாம இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் முடிவெடுக்க பாருங்க. அதாவது நிச்சயத்திற்கக்கூடிய திருமணம், ஏற்கனவே நிச்சயம் இருக்கக்கூடிய திருமணம் எல்லாமே உடனடியாக நீங்க நடத்தி முடிக்கிறது நல்லது. ஜென்ம சனி சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கிறதால இந்த காலகட்டம் வேலையில நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நிறைய பேருக்கு இந்த நேரம் நோய் நொடி நிவாரணம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். ஆரோக்கியத்துல இந்த நேரம் சிறப்பா இருக்குது.
எங்க போனாலும் கொஞ்சம் அலைச்சலை குறைச்சிக்கணும். தூக்கம் என்ற பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும். அதனாலதான் குலதெய்வ கோவிலுக்கு தொடர்ந்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இந்த பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. போராடிட்டீங்க, இது வரைக்குமே நிறைய விஷயங்களை போராடிட்டீங்க. வாழ்க்கைன்னா என்னங்கிறது நீங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். அதனால நீங்களாவே இந்த நேரத்துல எதை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு தான் செய்வீங்க. உங்க ராசிக்கு யோகாதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், சந்திர பகவான் பலம் பெற்றிருக்கிறாங்க. அதனால குடும்பத்துல முன்னாடி இருந்து நெருக்கடி இல்லை, ஒரு மகிழ்ச்சியான நேரமா தான் அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலையில நல்ல மாற்றம் தான். ரொம்ப நாளா வர வேண்டிய பணம் வரும். இருந்தாலும் ஜென்ம சனி இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரத்துல இந்த எதிர்மறையான சிந்தனையை நீங்க மனசுல போட்டு குழப்பிக்கிறத தவிர்த்துட்டாலே சிறப்பா இருக்குது. நேர்மறையான சிந்தனை வளர்த்துக்க பாருங்க. தாய் வழி உறவு வகையில நீ வரக்கூடிய நாட்கள ஒரு மாற்றம் உண்டாகும். குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் காத்திருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சாதகங்கிறது கிடைக்குங்க. வியாபார ரீதியாகவும் நல்ல மாற்றம் தான். வாழ்க்கையில தடை பிரச்சனை எதுவா இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு தனவரவு ஏதாவது ஒரு வகையில கொண்டு வர முடியும். தந்தை வழியில ஒரு ஆதரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல், இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, மத்தவங்களை முழுசா நம்பி செயல்படுறது, இதை மட்டும் தவிர்த்துக்கிட்டா போதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, இந்த காலகட்டம் ராசிநாதன் குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை இத்தனை நாளா எந்த விஷயம் இல்லாம நெருக்கடியா இருந்துச்சோ பிரச்சனையா இருந்துச்சோ அது எல்லாமே நீங்கும். எதிர்பார்க்கிற முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. எந்த இடத்துல தலை குனிஞ்சு நின்னீங்களோ அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிக்க போறீங்க. அதாவது அந்தஸ்து கௌரவங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. எதிர்பார்க்கிற விஷயம் நடக்கும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் அமையும். பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குது. ரொம்ப நாளா இழுபறியா இருந்த வேலை நல்லபடியா முடியும். குடும்பத்திலுமே குழப்ப விலகி ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம் தான். நட்பு வழியிலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு அர்த்தம் என்னங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு புரியக்கூடிய நேரம் தாங்க. விரயஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய சனி வக்கரடைந்த நிலை இருக்கிறதால அங்க ராகு இணைஞ்சிருக்கிறது பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் கொஞ்சம் திடீர் செலவு அலைச்சல் எல்லாமே கொடுக்கும். ஆனா சொந்த பந்த வகையில நண்பர்கள் வகையில இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. சுக்கிரன் இந்த நேரம் சாதகமா இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதுவுமே நீங்க பார்த்து தான் பழகணும். தப்பானவங்ககிட்ட பழகி உங்க நல்ல பேரை கெடுத்துக்காதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா அந்த இடத்த விட்டு விலகுறது நல்லது. அவங்க கிட்ட நெருக்கம் காட்டாம இருக்கிறது நல்லது. தொழில தடை இல்ல, வியாபாரத்துல நஷ்டம் இல்ல, சிறப்பாக தான் இருக்குது. பிள்ளைகள் வழியில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்பு சிறப்பா இருக்குது. மருந்து மாத்திரைக்கு கட்டுப்படும் நோய் நிவாரணம் ஆகக்கூடிய நேரம் தான். பெண்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டம் ரொம்ப நாளா இழுபறியா இருந்த வேலை எல்லாமே இனி ஒவ்வொன்றா நடக்கும். எதிர்பார்க்கிற ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில பண உதவி கேட்டிருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. அதே மாதிரி வேலையில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. தொழில முன்னேற்றம் சிறப்பா தான் இருக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்பு என்னவோ சிறப்பா தான் இருக்குது. ஆனாலுமே வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும்.
அதே மாதிரி தந்தை வழி உறவு வகையில உங்களுக்கு சிறப்பு தான். வேலை பார்க்குற இடத்துலையுமே கொஞ்சம் பொறுமையா பேச்சுல நிதானமா இருந்துட்டா சிறப்பா இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயுமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சங்கடம் விளக்கக்கூடிய நேரம் தான். பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன ஒரு பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுல உங்க பேச்சுக்கு கொஞ்சம் மதிப்பு மரியாதை இருந்திருக்காது. அதனாலேயே கொஞ்சம் மனசுல சங்கடங்கிறது இருந்திருக்கும். அது நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிலைமை தான். வேலையிலும் சரி வீட்லேயும் சரி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அந்தஸ்து உயர்ந்து வரக்கூடிய நேரம். புதுசா நீங்க முயற்சி செஞ்சா கூட இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பா இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்த இழப்புங்கிறது இந்த நேரம் இல்லை. மனசை இந்த நேரம் திடமா வச்சிருக்க பாருங்க, நம்பிக்கையோடு செய்ய பாருங்க, சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா அறிவாற்றல் சிறப்பு, புத்திசாலித்தனமா பல விஷயங்கள் யோசிக்க போறீங்க, பல முன்னேற்றத்தை நீங்களாவே கொண்டு வர போறீங்க. அதனால இந்த நேரம் எடுக்கிற முயற்சி சிறப்பு தான். நன்றி நண்பர்களே. மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.